எவன்டா அந்த நேரத்தில்? இவனா? இப்போ ஏன் இவன் Call பண்ணுறான்? என்ன மச்சி சம்பவமா?
சீக்கிரமாக ஏரியாக்கு வா, முக்கியமான விஷயம்.
ஓகே, நீ அங்கேயே இரு, சீக்கிரம் வரேன். இவ்வளோ நேரம் உள்ள என்ன பண்ணுறான்? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானோ? டேய், உனக்கு இதே தான்.
நீயா விட்டிருந்தா போட்டிருப்ப.
இன்னைக்கு நைட் எதுவும் சம்பவம் இருக்கா?
ம், உள்ளே போ.
டேய், நேற்று சேதுக்கிட்ட பொருளை கொடுத்து அனுப்புனேன், இன்னும் வரல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அவங்க வேறு கேங்கில் சேர்ற மாதிரி இருக்கு.
யார்? சின்ன கேங் தானே,
டேய், அது எப்படா உனக்கு தெரியும்?
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
கொஞ்ச நாளாக ஏசியோட தொல்லை தாங்கலை, நம்மளோட ஏரியாவை மாற்றி ஆகணும்.
இந்த மினிஸ்டருக்கு நிறைய பெட்டி மாறுதில்ல, அது அந்த நாய்க்கு ரொம்ப கொழுப்பு.
டேய், நம்ம இவ்வளோ தப்பு பண்ணுறோமே, இது சரியாடா?
பயந்து எதையுமே ஜெயிக்க முடியாது. நம்ம எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருப்போம். எதுவுமே நமக்கு சம்மந்தப்பட்டதில்லை. இங்கே எல்லாருமே கெட்டவங்க தான்.
இந்த ஏரியா மரவாக தான் இருக்கு, பரவாயில்ல.
மாட்டிக்காமல் இருந்தாலே அதுவே சரியாக தான் இருக்கும். இங்கே உள்ள நம்ம மரவா போகணும், யாருக்கும் தெரியக்கூடாது.
இவன் கூட சேர்ந்தா நமக்கும் கடைசியில் கம்பி தான் போல இருக்கே. நம்மகிட்ட கேட்டாலும். டே இந்த இதை கொஞ்சம் பிடி.
கொடு, நான் எடுத்துக்கிறேன். இந்த இடம் ரொம்ப ஓப்பனாக இருக்கே, எதுவும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
இதனால் சம்பாரிச்சதெல்லாம் போதும்டா, தொழிலை விட்டுறலாம். வெவ்வேறு
இங்கே கொலை பண்ணுறவெல்லாம் கெட்டவனும் இல்லை, பட்டடிச்சுக்கிறவங்களாம் நல்லவனும் இல்லை. நீ பயப்படுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை.
சரி, என் நண்பன் நீ இருக்கல்ல, புதைச்சிருவோமா?
சரி, இதை புதைச்சிடலாம்.
தோன்றதுக்கு வாட்டமாக கையில் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே. டே இது
ம்,
எனக்கு மறுபடியும் பயமாக இருக்குடா, எதுவும் பிரச்சனை ஆயிருமோ?
தப்பா தப்பா செய்கிறவன் தான் பயப்படணும். நீ ஏன் பயப்படுற? பயப்படாத, போலாம்.
சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போவோம். இவன் வேற ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். சி ச்சே, எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் மறைச்சிட வேண்டியதுதான். டேய், இதோட எல்லாம் முடிஞ்சிச்சு தானேடா?
ம், முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிரும்.
ஆ!
இதனால் சம்பாரிச்சதெல்லாம் போதும்டா, தொழிலை விட்டுறலாம். ஏன் இப்படி பயப்படுறான்? ஒருவேளை போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டானா, நம்மளை போட்டு குடிச்சிட்டானா? பேசாமல் சைலண்ட்டாக இவனையும் முடிக்கிறது தான் நமக்கு நல்லது.